Praise the Lord. Good morning. Greetings to all the matchless name of Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளை நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. 2 கொரிந்தியருக்கு நிருபம் 13ஆம் அதிகாரம் 11 வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாக எழுதுகிறார் பாருங்க. அன்புக்கும் சமாதானத்திற்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் சமாதான காரணராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராக இயேசு பிறப்பதற்கு முன்பாக ஒரு தீர்க்கதரிசனம் உரைக்கிறார். ஏசாயா 9:6 நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்படுவார், கர்த்தத்துவம் அவருடைய தோளின் மேல் இருக்கும், அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ளவர், நித்திய பிதா, சமாதான பிரபு. நம்முடைய ஆண்டவருக்கு பேரே சமாதான பிரபு, Prince of Peace. இந்த காலவேளையில் சமாதானமற்ற உங்கள் குடும்பத்தில், சமாதானமற்ற உங்கள் கம்பெனியில், சமாதானமற்ற எந்தெந்த இடத்துல நீங்களாம் இருக்கிறீங்களோ, இந்த காலவேளை சமாதான காரணராகிய ஆண்டவர் அன்பையும் சமாதானத்தையும் உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் ஊழியத்தில், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கொடுத்து உங்களை தலை சிறந்தவர்களாய் மேன்மைப்படுத்தி உள்ளத்தில் சமாதானத்தை கொடுத்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தருவாராக. இந்த காலவேளையில் சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்களாக. God bless you. Have a nice day. Amen.